பிரச்சனை எதுவும் இல்லைன்னா இப்போ கல்யாணம் களை கட்டிக்கிட்டு இருந்திருக்கோம் பாரு. இப்போ கல்யாண வீடு எப்படி அமைதியாக கிடக்குன்னு. ஆமாக்கா, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் பார்வதி கொஞ்சம் பாவம்தான். எப்படி கல்யாணம் எல்லாம் கூடி வந்து ஸ்டாப் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் பத்தியலா? அதனால தாம்மா நான் காலையிலேயே கிளம்பி இதில் வந்துருக்கேன். யாராவது வந்தால் சொல்லணும் பத்தியா, கல்யாணம் நின்று போச்சு இன்னைக்கு கிடையாதுன்னு. வரவி எல்லாம் அப்புறம் பார்வதிட்ட போய் கேட்பாவ, அதனால தான் இதில் உட்காந்துருக்கேன். ஓ, நானும் அதுக்கு தான் காலையிலேயே எழும்பி இதில் வந்துட்டுருக்கேன்க்கா. நம்மக்கிட்ட யாரும் கேட்டால் சொல்லலாம் இல்லையா? ஆமாம், பார்வதிக்கு மைனியார் என்னென்ன ஒன்று வந்தது மாதிரி இல்லை பத்தியா? ஆமாக்கா, நல்ல விஷயம்னா காலையிலேயே வந்திருந்து சாப்பாடு அது இதுன்னு செய்து சாப்பிட்டுட்டு இருக்கியாளுவ. இது ஒரு கஷ்டமான விஷயம் இல்லையா? காணவே இல்லை பாருங்க. சும்மா சொல்லக்கூடாது, என்னதான் சொந்தக்காரன் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரையில தான் முதல்ல மதிக்கணும். ஏன்னா ஒரு பிரச்சனைனா சொந்தக்காரன் தான் ஓடி வருவான் முதல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் தான் போவான். இனியாவது இந்த பார்வதிக்கு புரிஞ்சுக்கிட்டா சரிதான். ஒருவேளை பார்வதி சொல்லியிருக்க மாட்டாளா இருக்குமோ மைனியர்கள்ட்டெல்லாம்? ஏன் நீ வேற விவரம் தெரியாம பேசாத. சொல்லலைனா கூட காலையில் கல்யாணம் சொல்லிட்டு வந்திருப்பா இல்லையா? சொல்லாமலா இருந்திருப்பா. ம் ஏம்மா இல்லைங்க. என்னக்கா? என்ன லட்சுமி, நீ ஒரு மைனியாரா இருந்துக்கிட்டு இப்பவா வருவா? இந்த பிரச்சனை தெரிஞ்ச உடனே ஓடி வர வேண்டியதானே? நான் நேற்றுக்கு ராத்திரியே வந்துட்டேனே. அப்படியா? எங்களுக்கு தெரியாது பார்த்துக்க. நாங்கள் பார்வதியை போய் பார்க்க போகும்போதெல்லாம் நீ இல்லையா, அதான் கேட்டோம். எப்படி ராணி, உன் அண்ணன் இப்போ எப்படி இருக்கு? கொஞ்சம் பரவாயில்ல. எப்படிம்மா கல்யாணம் இப்போ நடக்குமா இல்லை நடக்காதா? ஏதாவது முடிவு சொன்னாதான் நாங்கள் கிளம்பணுமா வேண்டாமான்னு பார்ப்போம். ஆமாம், அவ அவனுக்கு 1008 பிரச்சனை, உங்களுக்கு உங்க பிரச்சனை. ச்சே, வாங்க ராணி அக்கா, நம்ம போகலாம். ஏன் இப்படி போகிறாளுவ? பாத்தியலாக்கா, நான் அப்படி என்னத்தை கேட்டுட்டேன், இந்த வெட்டு வெட்டிட்டு போறா. ம் போட்டு போட்டு, கோவத்தை யாருக்கு மேலேயாவது காட்டணும் இல்லையா, அதான் காட்டிக்கிட்டு போறா. திமிரு பிடிச்சவா. அந்த பார்வதியை மாதிரி தானே இருக்கியா மைனியாரம்.
ம். சின்ன பொண்ணு, நம்ம பிளான் போட்டது மூணு பேரும் சேர்ந்து எங்கேயாவது டூருக்கு போகலானே. கடைசியில் பாரு, சேர்ந்து ஆஸ்பத்திரி போகிற மாதிரி ஆயிருக்கு.
ஆமாக்கா, என்னத்தை பண்ணா, பாவம்தான் பார்வதி அக்கா. நல்லா செலவு பண்ணி இந்த கல்யாணத்தை எடுத்துடலான்னு பார்த்தாவ. கடைசியில் பாருங்க, பூங்கொடிக்கு அப்பா இப்படி நெஞ்ச பிடிச்சிட்டு படுப்பாருன்னு யாரு கண்டா?
அதுதானே, கல்யாணம் முடிஞ்ச பிறகுனா கூட எப்படியாவது சமாளிச்சிருக்கலாம். இது கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி ஆயிட்டு பாரு. பாவம் அந்த பிள்ளை ராதிகா தாங்கிடவே மாட்டா. ஆமாம், ஆஸ்பத்திரி வேற பார்க்க போகிறோம். ஏதாவது பழங்களை இன்னும் வாங்கிட்டு போண்டாமா எப்படி? இப்படி வெறுங்கையை வீசிட்டு போனால் ஏதாவது நினைப்பாவில்லையா சின்ன பொண்ணு?
யாரு நாலு முடி? நீங்களா? நீங்களா பேசுறீங்க ஏதாவது வாங்கிட்டு போனே? நம்பவே முடியலையே. நீங்க இப்படி பேசக்கூடிய ஆளே கிடையாதே.
அது இல்லைண்ணா, மணி வேற லேட் ஆகுது. ஒரு வண்டி நிறுத்தினீங்கன்னா ஒரு டீயும் குடிச்சிக்கிட்டு சாமான் ஏதாவது வாங்கிட்டு போகலாம். நீ என்ற ஏதாவது வாங்குவியே இல்லையா? வயிறு பாவம், யோசிச்சுக்க.
அதானே பார்த்தேன், நீங்களாவது அடுத்த வாங்கி கொடுக்கறதாவது.
எப்படி வண்டி நிறுத்துறியா? பழம் வாங்குவோமா?
பழம் மட்டும் எதுக்குக்கா? பழமும் ஒரு மாலையுமா வாங்கிடுவோம், எப்படியும் தேவைப்படும்.
மாலையா? மாலை எதுக்கு?
இப்படியே ஏதாவது ஏடா கூடமா பேசிட்டு இருந்தேன்னா வண்டியிலேருந்து தள்ளி விட்டுருவேன். மாலை உங்களுக்கு தான்.
என்னென்ன சின்ன பொண்ணு, என்னை பற்றி என்ன சொல்லியா? வர வாத்திரத்துக்கு ஏதாவது வாங்கி கட்டிடாத பார்த்துக்க. நல்லா குத்துக்கல் மாதிரி இருக்கேன், என்னை பார்த்து சொல்லியா? அப்போ பேசாம வாயை மூடிட்டு வர சொல்லு சின்ன பொண்ணு. வாங்கணும், அப்புறம் உங்க கூட வந்ததுக்கு தனியாகவே நான் போய் பார்த்துருப்பேன்.
போக வேண்டியதானே, நீங்கள் தான் எங்கள் கூட வரணும்னு ஆசைப்பட்டு வாரிய. ஏதோ நாங்கள் உங்களை கூப்பிட்ட மாதிரி சொல்கிறிய. அமைதியாக வாங்கக்கா.
சின்ன பொண்ணு, ராணி அக்காலும் லட்சுமி அக்காலும் ஹாஸ்பிட்டலில் இருப்பாவளா இல்லை அங்கே வீட்டு போயிருப்பாவளான்னு தெரியலையே.
தெரியலையே உமா, அவிய நேற்று ராத்திரியே போயிட்டாவ இல்லையா? நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே பார்வதி அக்கா வீட்டுக்கு போகலாம், சரியா?
ம் சரி சின்ன பொண்ணு. யாருமே கூட்டிட்டு போக இல்லை செல்வா, நல்ல நேரம் நீ வந்த. என்ன இவன் இவ கூட போறான்? இழுவ இங்க பாரு.
நானும் ஹாஸ்பிட்டல் தான் போகிறேன், அதனால தான் நீ கூப்பிட்டேன்னா வந்தேன்.
ஏங்க ஏங்க சீக்கிரமா போ செல்வா. எல்லாருமே போயிட்டாங்க.
சரி சரி கீதா, நான் உன்னை கொஞ்சம் நிமிஷத்தில் கொண்டு விட்டுறேன்.
ஏங்க கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரியா போறா? போ வாரேன். என்னடா இழுவ, இவன் மறுபடியும் இவ்வளோ கூப்பிட்டுட்டே சுத்தியான்? ஆமாக்கா, என்ன கூட்டிட்டு போன்னு நான் சொன்னேன். இங்க ஆஸ்பத்திரியில் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டான். இப்ப இவ கூட சுத்திக்கிட்டு தெரியும் இவனுக்கு. பாருங்க, கவனிச்சுக்க, செல்வா வர வர சரியில்லை. ம் ம் பார்த்துக்கிறேன்க்கா, பார்த்துக்கிறேன்.
பூங்கொடி, ஏன் அழுதுகிட்டே இருக்கா? ஒன்றும் ஆகாது, கொஞ்சம் தைரியமாவது இரான். பாரு, அத்தையும் அழுதுகிட்டு தான் இருக்காவ. ரெண்டு பேரும் இப்படி அழுதுட்டு இருந்தா கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒன்றும் ஆகாது. அத்தை, மாமாவுக்கு எதுவும் ஆகாது, நீங்க வருத்தப்படாம இருங்க. நான் உங்களுக்கு சாப்பிட்டதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டா?
வேண்டாம், எனக்கு ஒன்றும் வேண்டாம். எனக்கு அவியலை பார்க்கணும், எனக்கு ஒன்றுமே வேண்டாம்.
பூங்கொடி, நீ அழுதுட்டு இல்லாம அத்தைக்கு ஆறுதல் சொல்லு.
என்ன சின்ன பொண்ணு, ராணியக்கா லட்சுமிக்கா யாரையுமே காணலை. இப்போ எப்படி இருக்கு ஆனந்து?
டாக்டர் நான் எதுவும் சொல்லலக்கா, இப்போ பார்த்துட்டு தான் இருக்காவ. நீங்கெல்லாம் அக்கா வந்தீங்க?
இல்லடே, இப்படி தெரிஞ்சவரை வராம இருந்தா நல்லாவா இருக்கும்?
எங்க ஆனந்து, உங்க அம்மை ஒன்றும் காணல?
அம்மா வந்தாவக்கா, காலையில வரை இங்கே தான் இருந்தாவ, இப்போதான் அங்கே போனாங்க.
ராதிகா விட்டு போயிருக்காங்களோ?
ஆ ஆமாக்கா.
பூங்குடி, வருத்தப்படாதம்மா, ஒன்றும் ஆகாது, சரியா? தைரியமா இரு.
ஆமா பூங்கொடி, அம்மாவுக்கு நீ ஆறுதல் சொல்லணும், நீயே அழுதுட்டு இருந்தா.
எங்கள் அப்பாயை பார்க்கவே கஷ்டமா இருக்குக்கா. அழாத பூங்குடி, ஒன்றும் ஆகாது. ஆனந்து, இவி எங்க வந்தாவளா?
இல்லைக்கா, அண்ணன் ராத்திரி ஃபுல்லாக இங்கே தான் இருந்தான். செல்வாண்ணன் இருந்தாங்க, வர்க்கீஸ் அண்ணன் இருந்துச்சு. இப்போ செல்வாண்ணனுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் வெளியே போயிருந்து.
ஆ ஆ சரி சரி.
அழாம இரு பூங்குடி.
பாத்தியா இழுவ, உன்னைய விட அவனுக்கு முக்கியமான வேலையாம் கீதாவை கூட்டிட்டு வர்றது. பார்த்துக்க. பாத்தியலாக்கா, எப்படி என்ன ஏமாத்தியானி? இவன் எல்லாம் திருந்தே மாட்டான்க்கா, திருந்தவே மாட்டான்.
அரவிந்த் வாடா.
இப்போ எப்படிடா இருக்கு?
டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க, இன்னும் எதுவும் சொல்லலடா.
ஏன் அங்கேயே நின்னுட்டு இருக்கா? இங்க வா.
இவனை யார் இப்ப இங்க கூட்டிட்டு வந்தா? எல்லாம் இவ வரப்போற ராசி தான் இப்படி ஆயிருக்கு.
சித்தி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க?
ஆமால, இவ்வளோதான் சொல்றேன். பாரு, என்னைக்கு முடிவாச்சோ அன்னையிலேருந்து எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கு.
சித்தி, வார்த்தைகளை விடாதுங்க, வருத்தப்படுவீங்க.
ராதிகா,
அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
போ, அப்படியே அவ பேச்ச கேட்டு அப்படியே போ. சின்ன பொண்ணு பாத்தியா எப்படி திட்டியானி? சித்தியாருக்கு மேல எவ்வளோ ஒரு மரியாதை பாரு, இப்படி திட்டிட்டு போறான்.
பின்ன அந்த பிள்ளைய திட்டுனா அவன் கெட்டிக்க போறவன் கேட்க மாட்டானா என்ன? எப்பவும் அப்படி அமைதின்னு வாங்கிட்டா நிப்பான். சரியா குடுக்கட்டு.
ஏக்கா, நீங்க நின்று பேசிட்டு இருங்க, நான் இவனை காணல, ஒரு எட்டு போய் தேடிட்டு வந்துடுறேன். எங்க போனி தொலைஞ்சான்னு தெரியல இல்லையா, போய் பார்த்துக்கிட்டு வரேன். போ, அவ்வளோதான் அவ பிரச்சனை.
அரவிந்த்.
ஏமா என்ன நேரத்துல என்ன பேசுறேன்னு உங்களுக்கு தெரியாதா? பார்க்க வந்தவளை இப்படி திட்டி விடுறிய? அவ பார்க்க வர்ற நீங்க யார் அழுதா? நீ சும்மா இருட்டி. சின்ன பொண்ணுவா, இதுக்கு மேல இதுல நின்னா பிரச்சனை தான், நம்ம ஒதுங்கி நிப்போம்.
ராதிகா, நீ எது கலியா? சித்தி விவரம் புரியாம ஏதாவது சொல்லியிருப்பாவ, அதெல்லாம் நினைச்சு நீ வருத்தப்படாத. ம்,
நான் இங்க பார்க்க வந்ததே தப்பு தான். ஏ நீ அழாதம்மா, அவி ஏதோ ஆத்திரத்தில் சொல்லியிருப்பாவ.
ஆமாக்கா, நல்லா அவளுக்கு புத்தியில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க. இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்கா.
ஏ ராதிகா, நீ அழாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத. அவிய சும்மா கோவத்தில் சொல்லிட்டாவ, அதெல்லாம் ஒன்றும் சொல்லிக்காதம்மா.
ராதிகா,
பாவம் பத்தியா சின்ன பொண்ணு ரெண்டா இன்னைக்கு கல்யாணம் ஆயிருக்கணும் பாரு, ஹாஸ்பிட்டல் கை மாதிரி தெரியுது.
இருந்தாலும் ராணி அக்காளுக்கு மைனியாருக்கு இவ்வளவு திமிரு ஆவாதுக்கா. அந்த பிள்ளைய பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டு யாருக்கா இருந்தாலும் கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலான்னு பார்த்தா இவர் இந்த நேரம் பார்த்துலே நெஞ்ச பிடிச்சிட்டு கிடைக்காரு. என்னத்த பண்ண?
என்னக்கா இவ ஹாஸ்பிட்டல் நிக்காவ? அதான் ஒன்றும் புரியல லட்சுமி, வா கேப்போம். என்ன சின்ன பொண்ணு, நீங்களாம் எப்போ வந்திய?
ஏக்கா, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வராமலாக்கா இருப்போம். அதான் உடனே கிளம்பி வந்துட்டோம்.
எல்லாருமா சேர்ந்து கடைசியில் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாளுவ. மைனி மைனி, என்ன சின்ன பொண்ணு என்னாச்சு? சொல்லக்கூடாததெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் உங்கள் மைனியார் நல்ல பிள்ளை வேஷம் போட்டுட்டு போகுதுக்கா. அந்த ராதிகா பிள்ளை இப்போதான் உன் ராசி நல்லதெல்லாம் இப்படி நடந்துச்சு அப்படி இப்படின்னு திட்டுச்சு. என்ன வசந்தி அப்படியா? ஆமாக்கா, அந்த பிள்ளை அழுதுகிட்டே வெளியே வந்துச்சு. கௌதமும் அந்த பிள்ளைங்க பின்னாடியே தான் போனான். எங்களுக்கே பார்க்க சங்கடமாக இருந்துச்சுக்கா. பாவம் பார்வதி, இதெல்லாம் தெரிஞ்சா மனசு ரொம்பவே உடைஞ்சு போயிருவாக்கா. சரி வா, நீ வருத்தப்படாத, போய் பார்ப்போம் வா. வா சின்ன பொண்ணு, இழுவ என்னன்னு என்னன்னு போய் பார்ப்போம்.
வாங்க, அதுவும் போய் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.